ஏ தங்கச்சி, நான் அந்த வேங்கோடு பகுதி பக்கம் போயிருந்தம்மா. அங்குள்ள பெண்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சி. ஒரு பரப்புரை பண்ணலாமா பருப்பு ரீதியா அப்படின்னு சொல்லும் போது, பரப்புரை அப்படிங்கிறது வேளாண் சார்ந்து இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம்மா, வேளாண் சார்ந்து இருக்கும். அப்ப நீங்க ஜெயராணின்னு ஒரு அம்மா இருக்கா, அவங்கள பார்த்தோன்னா அவங்க நிறைய தகவல் சொல்லுவாங்க, அவங்க தான் விவசாயத்துல ஈடுபாடு அப்படிங்கிற மாதிரி மத்த பெண்கள் ஒதுங்குற மாதிரி இருந்தது. உடனே நான் அந்த இடத்துல வேற ஒன்னும் சொல்லமா, அந்த ஜெயராணி அப்படிங்கிற அம்மாவை போய் பார்த்து நீங்க ஏன் எல்லாரும் தகவலை தெரிஞ்சுக்கிட கூடாது அப்படின்னு சொன்னம்மா. எல்லாருக்கும் ஒரே பரபரப்பு, ஒரே சந்தோஷம், நம்மளும் உழைச்சா முன்னேறலாம் போலுக்க வேளாண் ரீதியா அப்படிங்கிற ஆர்வம்மா. தங்கச்சி, அந்த ஜெயராணியை பத்தி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கியா? நீ அந்த பக்கம் வேங்கோடு கிராமம் பக்கம் ஏதாவது போனியா?
ஆமாண்ணே, எனக்கு அவங்கள ரொம்ப வருஷமா தெரியும். நல்ல பெண்மணினே, நிறைய விஷயங்கள் வந்து விவசாயத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
நேரடியாட்டே போய் பாத்தியாமா?
ஆமாண்ணே, அவங்க வெளி மாவட்டத்துல உள்ள லேடி தான். அவங்க குடும்பமும் விவசாய குடும்பம் தான். அவங்க அப்பா தாத்தா காலத்திலேயே அவங்க வழி வழியா விவசாயம் பண்ணிட்டு இருந்தவங்க. நிறைய ஏக்கர் கணக்குல விவசாயம் பண்ணிட்டு இருந்தவங்க. இங்க கல்யாணம் கழிஞ்சு வந்த இடத்துல இட வசதிகள் கொஞ்சம் குறைவா இருந்தாலும் அந்த விவசாயத்தை விடாம ஆர்வமா இன்னைக்கும் இருக்கக்கூடிய இடத்த கொஞ்சம் கூட வீணாக்காம எல்லா வகையான காய்கறி தோட்டம், பழ வகைகள், தென்னை, கால்நடை இந்த மாதிரி எல்லாம் வளர்த்துட்டு வராங்கண்ணே.
ஆமாமா ஆமாமா, அந்த பகுதி பெண்கள் கூட சொன்னாங்க. நான் கூட சொன்னேன் குமரன்ட்டையும் ராஜாட்டையும், ஒரு எட்டு பார்த்துட்டு போயிருவோம்ப்பா, நமக்கு பரப்புரைக்கு ஏதாவது தகவல்கள் சேகரிக்க முடியும் அப்படின்னு சொன்னம்மா. இவங்க நேரம் ஆகுது, இன்னைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டாங்க. அந்த பெண்களுக்கு ரொம்ப ஒரு தலை குனிந்த மாதிரி நிலையாயிட்டு, நம்ம கையை காட்டியிருக்கோம், ஒரு விழிப்புள்ள பெண்மணி இருக்கா, போய் பார்த்துட்டு போங்கன்னு சொன்னதுக்கு பிறகும் இந்த ரெண்டு பேரும் சிவசன்னாச்சை கூட்டிட்டு போறாங்களே அப்படின்னு நினைச்சாங்கம்மா. ஆனா தங்கச்சி பார்த்து சில தகவல்களை சேகரிச்சிருக்க இல்லையாம்மா?
ஆமாண்ணே, கண்டிப்பா கேட்கலாம்னே.
நான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குமாம்மா?
என்னன்னா இன்னைக்கு நீங்க அவசர வேலையாட்டு நீங்க போயிட்டீங்க. நீங்க எங்க வெளியில போனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லனே. உங்களுடைய செல்போன் இருக்கலானே, செல்போன்ல கூட நம்ம குமரி பண்பலை இருக்கலானே. அந்த குமரி பண்பலையில இன்னைக்கு இரவு உழவர் உலகம் நிகழ்ச்சியில வேங்கோடி சேர்ந்த அந்த ஜெயராணின்னு சொன்னீங்களானே, அவங்க வந்து இன்னைக்கு பேசுறாங்க, அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிடாங்க.
ஆமா.
அதை கேக்குறீங்களா இப்படி?
ஏ அப்பா, ஆமாமா ஆமாமா, வேலையே லெகுவாகிட்டம்மா. ஆனா அந்த இடத்துல கூட நான் ஒரு பின்தங்களோடி வந்த நிலை தான். நல்ல ஒரு பெண்மணி வேளாண்மையில வந்து சிறப்பா செய்யறாங்கன்னு சொன்னதுக்கு பிறகு பார்த்து பேச முடியலையேன்னு நினைச்சம்மா. அக்கு வேற ஆணி வேற சொல்றாங்களாம்மா.
கண்டிப்பா சொல்றாங்கண்ணே. நீங்க இன்னைக்கு அவங்க அனுபவத்தை கேளுங்க, அப்புறம் என்கிட்ட பேசுங்கண்ணே.
ஆமாம்மா, நாளைக்கு காலையில உங்ககிட்ட பேசுறம்மா. இன்னைக்கு ராத்திரி எப்படியும் கேட்டுறம்மா. மணி வேற 7:30 ஆக போகுதம்மா.
என்னே முதல்ல செல் எடுத்து அந்த நிகழ்ச்சியை முதல்ல கேளுங்கண்ணே. நானும் நான் ரேடியோ ஆன் பண்ணிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்மா.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா, இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம் மேடம். மேம், எனக்கு பேர் ஜெயராணி, வேங்கோட்டிலேருந்து வரேன். ஆக்சுவலாக நான் ஒரு MA BEd வரையும் படித்தவங்க. இப்போதைக்கு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதில் எனக்கு விவசாயம் கொஞ்சம் எனக்கு பார்ட் ஆஃப் லைஃப் அது. அதனால் வீட்டில் இருந்துகிட்டே கொஞ்சம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் எங்கள் செல்ஃப் சஃபிஷியன்சிக்காக.
எதையும் தாண்டி பியாண்டு கொஞ்சம் சேல்ஸும் பண்ணுவேன் இருக்கிறதுல.
இப்போ நீங்க என்னென்ன விவசாயம் பண்றீங்க அதை பற்றி சொல்லுங்க.
விவசாயங்கிறது நான் இப்போ காய்கறிகள், கீரை வகைகள், இப்போ காய்கறின்னு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய், வழுதலங்காய், தக்காளி, வெண்டைக்காய், இப்படி வீட்டு தேவைகளுக்கு உள்ளது. அதே மாதிரி கீரைகள், பசலைக்கீரை, அதுலேயும் இந்த ப்ரௌன் கலர் ஒன்று உண்டு, நீளமான இலைகள், ரெண்டு விதமான பசலைக்கீரைகள் இருக்குது. குப்பைக்கீரை, தண்டு கீரை, அப்புறம் முருங்கைக்கீரை, இப்படி உள்ளது வீட்டு தேவைகளுக்கு. இன்னொன்று தென்னை மரம், மரங்கள்ல வாழை மரம் இருக்குது, செவ்வாழை, ஏற்றங் வாழை, இன்னொன்று அந்த மட்டி பழம். இப்படி வீட்டை சுற்றி வீட்டுக்கு அங்கங்கே தண்ணிகள் எங்கெங்கே தேங்குதோ, இப்போ பாத்திரங்கள் ஒரு தண்ணிகள்லாம் வர இடத்துல ஒன்று ரெண்டு வாழைகள், வித்தியாசமான வாழைகள் அங்கே இருக்கும். அடுத்து நான் டெய்லி தண்ணி விடுவேன் செடிகளுக்குன்ட்டு. அப்போ அதில் அதே மாதிரி நிறையா வாழை மரங்கள் சுற்றி வச்சுருப்பேன். அடுத்தது பழ மரங்கள்னு பார்க்க போனால் நமக்கு பட்டர் ட்ரீன்னு சொல்லிட்டு வெண்ணெய் பழம் உள்ளதா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது பிடிக்கும் பாருங்க. அதனால கொஞ்சம் ரேர் வெரைட்டிஸ் உள்ள பழங்கள் வளர்க்குறது எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். இந்த பட்டர் ட்ரீங்கிறது வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க மேம், அது எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் அதிகம், அதில் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அது ஒன்று வளர்க்குறேன். அடுத்து பப்பாளி, பப்பாளி இயற்கையாகவே நமக்கு இம்யூனிட்டி பவர் அதிகம் கொடுக்கக்கூடியது. கொய்யா மரங்கள் ரெண்டு விதமான கொய்யா, அந்த பிங்க் கலர் கொய்யா உண்டு, உன்னாத சாதாரண நாடன் கொய்யா உண்டு, அது ரெண்டும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சக்கை, ஜாக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம்ல, பலாப்பழம் நமக்கு எப்போவுமே சீசன், எல்லா சீசன்லேயும் நமக்கு கிடைக்கக்கூடியது. அது நான் ஃபோக்கஸ் பண்ணி வளர்க்குறது எதுக்குன்னு எனக்கு பிள்ளைங்களுக்கு இதெல்லாமே பிடிக்கும், விரும்பி சாப்பிட்றதால அதுங்களுக்குன்னு வைக்கிறதுல எக்ஸ்ட்ரா வரும் பட்சத்தில் நம்ம வெளியில கொண்டு செல்றது உண்டு. இப்போ வறுக்க சக்கை, கூழஞ்சக்கை, அடுத்து இந்த செம்பருத்தி சக்கைன்னு சொல்லிட்டு ஒரு பிங்க் கலரில் ஒரு மாதிரி வரும், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி கொஞ்சம் வித்தியாசமான வகை வெரைட்டிகள் உண்டு. அடுத்து கொக்கோ மரங்கள் உண்டு. கொக்கோ சாக்லேட், அந்த பழங்களையும் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதை கொஞ்சம் வந்து வித்துகளை காய வச்சு இந்த கடலை மிட்டாய் செய்கிற மாதிரியே கொக்கோ சாக்லேட் செய்து கொடுப்பேன் நான் பிள்ளைங்களுக்கு.
நீங்களாவே செஞ்சு கொடுத்துருவீங்க?
ஆமாம் ஆமாம், நாங்களாவே அதில் நமக்கு தேவையானதை நம்ம போட்டுக்கலாம்.
ஆ,
அவங்க என்னென்ன கெமிக்கல் போடுறாங்கன்னு தெரியாது. இது வீட்டில் பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்துக்குன்ட்டு வெளியில் சாக்லேட் சாக்லேட்னு கேட்கும்போது இந்த பழத்தை நாங்கள் தற்செயலாக ஒரு இடத்துல நான் வாங்கி சாப்பிட்டுட்டு உண்டு. அதனால அந்த வித்துகளை கொண்டாந்து போட்டேன். அடுத்து பிள்ளைங்களோட பர்த்டே வரும்போது 1-2 மரங்கள் கொண்டாந்து வைப்பேன். இப்படி சின்ன சின்ன செடிகள் அது உள்ள 2 பேருக்கும் வளர்க்க சொல்லி தண்ணி விட சொல்லி கொடுக்குறது. அப்போது அதில் அதுங்க இப்போ 2 வருஷம் 3 வருஷத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சாச்சு. அந்த காய்க்கும் போது அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த பழம் அந்த பிள்ளைங்களுக்கும் நல்லா பிடிக்கும். அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும் பழம், மஞ்சள் கலரில் பழுத்து வரும், அது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அது நல்லா இருக்கும் பழம்.
அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த வித்துகளை காய வச்சு அந்த நிலக்கடலை மாதிரி நம்ம வறுத்து எடுக்கும்போது தோலெல்லாம் உறிஞ்சி வரும். அது திருப்பி நம்ம லைட்டாக இருக்கும், அந்த ஃபைன் தோல் ஒன்று இருக்கும், நான் ரொம்ப மெலிசான தோல்கள் இருக்கும், டஸ்ட் மாதிரி இருக்கும். அதுவும் வந்த பிறகு மிக்சியில் போட்டு அடித்து நமக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு நான் நெய் போடுவேன். நெய் போட்டு பின்ன பாதாம், பிஸ்தா, கொஞ்சம் நட்ஸ் ஐட்டங்கள், கேஷ்யூ நட், நமக்கு தேவையானது மேபி நிலக்கடலையும் போடுவேன். சப்போஸ் இந்த நிலக்கடலைலாம் நாங்கள் போட்டு சாப்பிடும்போது இது நம்ம இந்த ஸ்னிக்கர்ஸ் ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் அந்த டேஸ்ட்லேயே. அப்போ கடையில் வாங்குறது என்னென்ன போட்டு ப்ரிசர்வேட்டிவ் பண்றாங்கன்னு தெரியாது. இது நம்ம ஒரு வாரம் வரையும் வச்சுக்கிட்டும் சாப்பிடலாம். சில நேரத்தில் அந்த ஷேப்புக்காக நான் உருண்டையாகவும் உருட்டுவேன், இல்லைன்னா அந்த பாக்ஸில் போட்டு அப்படி அறுத்து வச்சு அப்படி ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டோம்னாக்கா ஆறுன பிறகு ஃப்ரீசரில் போட்டாலும் அது சாக்லேட் மாதிரி எடுத்து சாப்பிடலாம் பிள்ளைங்களுக்கு. அப்போ அது வீட்டில் இது கொடுக்கும்போது இப்போ உள்ள வெளியில வாங்குற பொருட்கள் எல்லாமே கண்டாமினேட்டட், ஆக்சுவலாக கெமிக்கல் நமக்கு மிக்சிங் தான் வருது. அப்போ நம்ம பிள்ளைங்களை வளர்த்தெடுக்கக்கூடியது இப்போ பல்லு தேய்க்கிற பேஸ்ட் முதற்கொண்டு பிள்ளைங்களுக்கு அதில் ட்ரக்ஸ் இருக்குதுங்கிறாங்க. இப்போ நான் கொஞ்சம் பிள்ளைங்க வளர்க்குறதுல கொஞ்சம் இயற்கையோட வளர்த்தெடுப்போமே அப்படிங்கிற ஆர்வத்தில் பேஸ்ட்டும் கொடுக்க மாட்டேன். அதுங்களுக்கு உம்மிக்கறி ப்ளஸ் வேப்பம் இலைகளை, வேப்பம் பட்டையை அதை மிக்சி பண்ணி அதை பல்லு தேய்க்கிறதுக்கு பயன்படுத்துறது பிள்ளைங்களுக்குன்ட்டு. இப்போ பிராய்லர் கோழி மாதிரியே பிள்ளைங்களும் வளரும் போது அதுங்க இது எல்லாமே இன்க்ளூட். நம்ம வாங்குற சாப்பாடு பொருள், உணவுப் பொருள் எல்லாத்துலயுமே இதெல்லாம் இன்க்ளூடட். அப்பதான் பிள்ளைங்க இப்போ வர பிள்ளைங்களாம் ரொம்ப ஒபிசிட்டி அதிகமாக வளர்றதுக்கு காரணமே இதெல்லாமே ஸ்டார்டிங் வித் இந்த பல்லு தேய்க்கிற பேஸ்ட் முதற்கொண்டு காலையில எழுந்திரிச்சதுல பிள்ளைங்களுக்கு அதுல இருக்கு. அதனாலதான் பிள்ளைங்க அதை நிறைய கொஞ்சமாவது உள்ள போக தான் செய்யும் அதுங்களுக்கு. அப்போ க்ளீன் பண்ணும்போது, பல்லு தேய்க்கும் போது. அப்போ அப்படிப்பட்டதுல கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இயற்கையோட ஒத்து போறதுல கொஞ்சம் ஆர்வம் உள்ளதால நான் கொஞ்சம் சின்ன சின்னதெல்லாம் பார்த்து பார்த்து பராமரிக்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு மேடம். இன்னொன்று சொல்ல போனால் மரங்கள்ல கொக்கோ இருக்கு, அடுத்து புளிய மரங்கள் வீட்லயே ரெண்டு இருக்குது. அது சில நேரத்தில் விற்பனைக்கும் கொண்டு போவேன். நமக்கு வீட்டு தேவைக்கு போக மீதிய சீசன் வரும்போது அது கொஞ்சம் வருமானம் நமக்கு. அதே மாதிரி ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, இதுங்களோட அழுக்குகள் வெளியே வரும்போது அதுங்களை இதுங்களுக்கு எனக்கு வீட்டை சுற்றி ஒரு நாளும் நான் உரம் போட்டு வளர்த்ததே இல்லை எதுவுமே, எல்லாமே இயற்கை. சொல்லுவாங்க சொர்க்கத்தின் நிறம் பச்சைன்னு சொல்லுவாங்க. அதனால எனக்கு என்னதோ பச்சை கலர் வீட்டை சுற்றி எனக்கு வீடு தெரியுதோ இல்லையோ மரங்கள் சுற்றி தெரியணும். அப்படி வீட்டை சுற்றி எல்லாம் மரங்களா இருக்கும், வீடே இருக்கிற தெரியக்கூடாது, அப்படி ஒரு ஆசை உண்டு எனக்கு.
ம்.
அதனால வீட்டை சுற்றி எல்லா இடங்களும் எங்கெங்க கொஞ்சம் இடங்கள் இருக்கோ, எங்கேயாவது நான் ஃபங்க்ஷனுக்கு அங்கங்க போன போதெல்லாம் ட்ரீஸ் சில நேரத்தில் மரக்கன்றுகள் கொடுப்பாங்க பாருங்க. நான் அக்ரி கிளப்லன்னு ஒரு கிளப்ல இருக்கேன். அந்த கிளப்லையும் நம்ம நேரமாக போகும்போது ஒரு கிஃப்ட் தருவாங்க மரச்செடிகள். அதெல்லாம் கொடுக்கும்போது சில நேரத்தில் இப்போ என்னன்னா எனக்கு வீட்டை சுற்றி கொஞ்சம் லிமிடெட் ஸ்பேஸ் தான் உண்டு, ஒரு 15 சென்ட். அதுக்கிடையில இவ்வளோ மரங்களை வச்சு எல்லாத்தையும் பாதுகாக்கும் போது இதுக்கிடையில அதை வைக்க இடம் இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவேன். செடிகள் வாங்கிட்டு வரும் கொண்டுட்டு வரும்போது இதை வைக்க இடம் இல்லையே, எங்கே கொண்டு வைக்க முடியும், எல்லாம் கொஞ்சம் பண்ணையாகவும் கிடக்கும். ஒரு சில புளிய மரம்னு சொல்லும்போது பாருங்க ஒரு கார்னர்ல தான் நிற்குது ரெண்டும். ஆனாலும் அது படர்ந்து வரும்போது அந்த நிழல்ல என்ன வளர்க்க முடியுமோ அதை வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வெத்தலை செடி, வெத்தலை கொடி அது நல்லது சளிக்கு எல்லாம் பிள்ளைங்களுக்கு. இந்த திப்பிலி அதுவும் மருத்துவ குணம் உள்ள செடிகள்லாம் உண்டு. பின்ன சளி காய்ச்சல் பிள்ளைங்களுக்கு வந்தால் இதோட அப்படியே பிச்சு போட்டு எடுத்து நவர பச்சலை இதோடலாம் பிச்சு போட்டு எடுத்து கஷாயம் போட்டாலே பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம். ஆஸ்பத்திரி பக்கம் போகாமல் நம்மளோட பாட்டி வைத்தியங்களை வீட்டிலேயே பயன்படுத்தினா பிள்ளைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்களே. பின்ன சிலருக்கு தேவைப்படுறாங்க இந்த பழங்கள்லாம் நான் அப்பப்போ யாராவது வந்தால் பறிச்சு கொடுத்து விடுவேன். அந்த சீடுகளை காய வச்சு போடுங்க. இப்போ நான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், நம்மளுக்கு கிடைச்சது 4 பேரும் பங்கு வச்சு ஷேர் பண்ணி எடுப்போமே அப்படிங்கிற அதங்க எனக்கு இருக்குது எப்பவுமே.
ம். இப்போ நீங்க சொன்னீங்க, நான் வந்து இயற்கையோட ஒன்றி வாழணும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறையை தான் எனக்கு வந்து தேர்ந்தெடுக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய பிள்ளைங்களையும் நான் அந்த மாதிரி தான் கொண்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆரம்பத்தில் உங்க குடும்பம் வந்து விவசாய குடும்பமா, இல்லை நீங்க தான் இன்ட்ரெஸ்ட் பட்டு இந்த மாதிரி ஒரு செடி வளர்க்கணும், நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த செடிகளை வளர்க்குறீங்களா எப்படி?
இல்லை மேம், பேசிக்கலி நான் ஒரு ஃபார்மர், விவசாயியோட பிள்ளை தான். நாங்கள் 6-7 பேர் உண்டு, நான் தான் லாஸ்ட்டு. நான் ஒரு கிராமத்தில் பிறந்த ஆள். அப்போ எங்கள் ஏரியாவில் எப்படின்னா நிலக்கடலை, எள்ளு, நெல் எல்லாமே நாங்கள் விளைய வச்சு எங்கள் நிலத்திலேயே விளைய வச்சு நாங்கள் சாப்பிட்றது, உணவு சாப்பிட்றது, மீதியை மண்டியில் கொண்டு விற்கிறது. அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேருந்து தான் எனக்கு நைட்டு அந்த சீசன்லாம் கடலை சீசன், நிலக்கடலை சீசன்லாம் வரும்போது எங்கள் வீட்டில் இடமே இருக்காது. மூட்டை மூட்டையாக கட்டி போட்டிருப்பாங்க, அடுத்து தரையிலையும் போட்டிருப்பாங்க. அதில் தான் நாங்கள் உறங்கணும் பாய் போட்டு, வேற இடமே இருக்காது. அப்படிலாம் பார்த்து வளர்ந்ததுல இப்போ நான் வந்திருக்க இடத்துல எனக்கு லிமிட்டட் ஸ்பேஸ் தான் இருக்கு. ஆனாலும் எனக்கு பிறப்புல இருந்தே அந்த இது உண்டு. எங்களோட அப்பா அம்மாவோட அந்த ஜீன் எனக்கு. நான் நிறைய படிச்சிருக்கேன். ஆனாலும் படிப்பு இருந்தாலும் எனக்கு உள் மனசுல இப்படி ஒரு ரிலாக்ஸ்டு சரௌண்டிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி நானே தேர்ந்தெடுத்தது. இப்படி கொஞ்சம் எல்லாம் செய்யறது ஜென்ரலா வேணாம், கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா நல்லா இருக்குமே. நம்ம வீட்டை சுத்தி தான் நம்ம வளர்க்க போறோம், யார்ட்டையும் அனுமதி கேட்கணும் இல்லையே, யார்ட்டையும் இது பண்ணணும் இல்லையே அப்படிங்கிறதுல நான் அது எனக்குள்ள உள்ள இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா, ஆனா இயற்கையோட இருக்கணும். கிரீனரி எனக்கு நல்லா பிடிக்கும்.
நீங்க வந்து கால்நடை நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்னென்ன கால்நடை வச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
மேம், இங்கே எனக்கு இருக்கிற லிமிட்டட் ஸ்பேஸுங்கிறதுல நான் பிறந்த இடத்துல எப்பவுமே ஆடு மாடுகள் எல்லாம் உண்டு. மாடுகள்னா மாடுகள் ஒரு 10-20 நிற்கும். அதே மாதிரி நிலக்கடலையோட கொடிகள்லாம் போட்டு போர் போட்டு வச்சிருப்பாங்க. நெல் அதே மாதிரி நெல் வைக்கோல் போர் போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ வெளியில ஃப்ரீயாக மேய விட்டுட்டு வர்றது அங்கெல்லாம். இப்போ சாட்டர்டே சண்டேனா லீவுனாலே நாங்கெல்லாம் மாடு மேய்க்க போகிறதான் வீட்டில் சின்ன பிள்ளையிலே. அப்படிதான் ஃப்ரீயாக கொண்டு விட்டுட்டு எங்கேயாவது சுற்றிட்டு தண்ணி கிணத்துல குதிக்கிறது, ஸ்விம்மிங் நீச்சல் அடிக்கிறது, அப்படிலாம் இயற்கையோட இருக்கும்போது இங்கே வந்து பார்த்தா கிணறையும் காணா, ஆற்றையும் காணா, குளிக்கணும்னாக்கா வாய்க்கால் இருக்கு, வாய்க்கால் எப்போ தண்ணி திறந்து விடுவாங்கன்னு தெரியாது. பயத்தில் பிள்ளைங்களுக்கு நீச்சல் சொல்லிக் கொடுக்கணும்னு கூட எங்க கொண்டுட்டு போறதுன்னு தெரியாம நிக்கிறோங்க. அப்ப அப்படிப்பட்ட இயற்கையோட வளர்ந்த நமக்கு இப்ப நீங்க கேட்ட கேள்வி எப்படின்னாக்க, எனக்கு இருக்கிற லிமிடெட் ஸ்பேஸுக்கு எனக்கு ஏதாவது ஒரு உயிரினம் வீட்டை சுத்தி இருக்கணும் அப்படிங்கிற ஆசையில ஆடு வளர்க்குறேன் நான். ஏன்னா நான் வீட்டில் உள்ள தண்ணீரை கொடுக்கலாம், எங்கேயாவது போனா வந்தா ஒரு உயிரினம் வீட்டுல இருக்கே அது கொடுக்கணுமே, தண்ணி கொடுக்கணுமேங்கிறது அது ஓடி வரலாம். எது வளர்த்தாலும் எனக்கு கொஞ்சம் கைராசி உண்டுன்னு சொல்லுவாங்க. மேபி ஒரு கோழி வளர்க்க, கோழி உண்டு நிறைய உண்டு. ஒரு தடவை ஒரு கோழி அடை வச்சுன்னா கூட ஒரு 10-11 முட்டை வைக்கிறேன்னாக்கா மொத்தமும் பொறிக்கும், இல்லைன்னா 1-2 குறையும், மீதி எல்லாம் பொறிக்கும். அப்படி வளர்த்தெடுக்கும் போது 1-2 காக்கா அங்கங்க கொண்டு போவோம். பின்ன இயற்கைக்கு நம்மளும் உணவு கொடுக்கட்டுமே, சரி கொண்டு போட்டுமே நானும் விடுறது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாவும் இருக்க மாட்டேன். நம்மளை சுத்தி அதே மாதிரி குருவிகள் வரும், பழமரங்கள்லாம் இருக்குல்ல, இன்னொரு பழமரம் உண்டு, என்னது அந்த இல்ல மல்பரி, அதையும் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து திங்க வரும். இந்த தைக்கலாங்குருவின்னு சொல்லிட்டு வந்து கூடு வைக்குங்க. அதுங்களெல்லாம் பார்த்து ரசிக்கணும். அதோட சவுண்ட் எல்லாம் கேட்கும்போது பிள்ளைங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன். இப்போ டிவி மொபைல் அது இதுன்னு அடிக்ட் ஆனாலுமே அதுல டைவர்ட் பண்றதுக்காக தான் இப்படி நான் கொண்டு வர்றது எனக்கு பிள்ளைங்களை. சரி இதெல்லாம் வீட்டை சுத்தி இருக்கிறதெல்லாம் பார்க்கணும், காலையில எந்திரிச்சோன்னே கொஞ்சம் ரிலாக்ஸ்டான காற்றோட்டத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாக்குறேன். ஆடு வளர்க்குறேன். இப்போட ஆடு 2 குட்டி போட்டிருக்காங்க. ஒரு மாசம் தான் ஆச்சு, 2 குட்டி போட்டிருக்கு. ஒரு ஆடு எனக்கு மாமி பக்கத்துல இருக்காங்க, கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்பான்சர் பண்ணிருக்கு. வருஷங்களா வளர்த்துட்டு வரேன். சில எல்லாத்துல மொத்தமா வித்துட்டு ஒரே ஒரு ஆடு மட்டும் வச்சிருந்தேன். அதுல ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு குட்டி போட்டதை அப்ப அவங்க ஆசைக்கு கேட்டாங்களேன்ட்டு பக்கத்துல அவங்க எப்பவுமே அந்த காலத்துல இருந்து ஆடு வளர்த்தவங்க, அவங்க வயசானவங்க, அவங்களுக்கு அந்த மன நோயிடப்படாதே அப்படிங்கறதுலாக்க அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்டா டைம் பாஸுக்கு பொழுதுபோக்கு நடவடிக்கையோட இருக்கட்டுமே அப்படிங்கறதுலாக்க நான் கொடுத்தது. சரி அவங்க நடவடிக்கையோட நிக்கட்டும், பொழுதுபோக்கோட அவங்களுக்கு பொழுதுபோக்கு. அந்த காலத்துல உள்ளவங்க அப்படியே அங்கங்க போய் பழகி தெரிஞ்சவங்க, அதனால அவங்களை கட்டுப்படுத்தி ஒரு இடத்துல இருக்க வைக்கிறது நமக்கும் மனசு இல்லை, அவங்களுக்கும் அப்படி விருப்பம் இல்லை. அதனால அப்படி ஃப்ரீயா போகட்டுமேன்னு விட்டது. அப்படி
இப்போ கோழி வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. கோழி எத்தனை வச்சிருக்கீங்க?
50 கோழி இருக்குது இப்போ. அதுல கயிறலி, அந்த கழுத்தான் கோழின்னு சொல்லுவாங்க, அடுத்து நாடாங்கோழி. இதுல 4 பெண் கோழிக்கு ஒரு சேவல் கணக்கு வச்சு அப்படி மெயின்டைன் பண்ணிட்டு சேவல் கண்டிப்பா இருக்கணும் மேம்.
சேவலும் விட்டுருக்கீங்க.
4 பெடைக்கு ஒரு சேவல் இருக்கணும். அப்படி மெயின்டைன் பண்ணி பின்ன கோழி முட்டைகள் இப்போ நல்ல டிமாண்ட் மேம் நமக்கு கோழி முட்டைகள் பார்க்க போனால் எல்லா இடங்கள்லையும் கோழிகள், நாட்டுக்கோழிகள் கிடைக்கிறது இல்லை. அதனால அந்த கோழி இப்போ எனக்கு எப்படின்னாக்கா அந்த கோழியோட தீட்டைகள் எல்லாம் இந்த செடி கொடிகளுக்கு போடும்போது அதில் பழங்கள் வரும். அதை நான் சர்க்குலேட் பண்ணும்போது அதில் கிடைக்கிறது தவிடு புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து கோழிகளுக்கும் கொடுக்கலாம், ஆட்டுக்கும் கொடுக்கலாம், அப்படி மெயின்டைன் பண்ணுவேன். அப்போ எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ்ன்னு வர்றதில்லை, இதுலேருந்து மெயின்டைன் ஆகி ஃபேமிலி ரன் ஆகிறதுக்கு ஓரளவுக்கு.
உங்களுடைய நேட்டிவ் பிளேஸ் எது?
ஆக்சுவலாக நான் பிறந்தது அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் மேம். தமிழ்நாடு தான், வெளி மாவட்டம். எனக்கு இதுக்கு முன்னாடி பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்துச்சு, இப்போ டிவைட் ஆகி இப்போ அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் எனக்கு நேட்டிவ். அங்கே விவசாய குடும்பம் தான், இப்போ வரையுமே விவசாயம் உண்டு. எனக்கு கூட பிறந்தவங்களாம் ஃபாரின்ல அங்கங்கே இருந்தாலும் விவசாயம் உண்டு. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க மீதி பேர் ரன் பண்ணிட்டு இருக்காங்க விவசாயத்தை.
ம். கல்யாணம் பண்ணி வந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இடம் இல்லை, அந்த விவசாயத்தை விடாம நீங்க இருக்க இடத்தையும் வேஸ்ட் ஆக்காம அப்படியே விவசாயத்தை பண்ணிட்டு இருக்கீங்க.
மேரேஜ் யா. ஆமாம் மேம், ஆமாம். அது நமக்குள்ளே இருக்கிறது கொண்டு அந்த ஆதங்கம் எப்பவுமே இருக்குமே.
ம்.
வீட்டை விட்டு வெளியே வந்தால் கொஞ்சம் காத்தோட்டமாக நமக்கு மைண்டில் உள்ள ரிலாக்ஸேஷனுக்கு, டென்ஷன் ஃப்ரீ ஆக்குறதுக்கு இப்படி ஒரு இதில். நான் காலேஜ் படிக்கும்போது சென்னையில் படித்தேன். அந்த கேம்பஸை பார்த்தப்பே எனக்கு இங்கே ஒரு அட்மிஷன் கிடைக்காதா அப்படி ஒரு ஏக்கம். ஏன்னா அங்கே ஃபுல்லாக மரம், 300 சில்லறை ஏக்கர் லேண்ட், ஃபுல்லாக ட்ரீஸ் அண்ட் பிளான்ட்ஸ் எல்லாமே க்ரீனரி. அந்த க்ரீனரியை பார்த்துட்டு அதுக்காக மட்டுமே நான் ஏங்கினது, அந்த இடத்துல அட்மிஷன் கிடைக்கணுமே ஏங்கிட்டு உண்டு. அப்போ உடனே எனக்கு கிடைச்சி. அங்கே தான் நான் ஜேர்னலிசம் பண்ணேன். எனக்கு வீட்டை சுற்றியும் அப்படி இருக்கணுமேங்கிற ஒரு ஆதங்கத்தில் அப்படி நான் வளர்க்குறது உண்டு.
ம். விவசாயத்துக்கு மேலே எனக்கு ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் வந்து ஒர்க்கு அந்த மாதிரி சூஸ் பண்ணாமல் இந்த விவசாயத்தை சூஸ் பண்ணதுக்கு காரணம் என்ன?
மேம் ஆக்சுவலாக நம்ம என்ன தான் சம்பாதிச்சாலும் வேலை வாய்ப்புங்கிறது, எனக்கு ஹஸ்பண்ட் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறாங்க, அங்கேயே எனக்கு வேலை உண்டு. அப்போ அங்கே போனோம் பார்த்தோம்னா தண்ணி, can water, அதே மாதிரி குளிக்கிற தண்ணி ஹைலி என்ன சொல்லுவாங்க அந்த உப்பு கண்டென்ஸ்டு, சால்ட்டு கண்டென்ஸ்டு உள்ள வாட்டர். அப்போ நம்ம குளிக்கும் போது நம்ம முடியெல்லாம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகும். பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி. இல்லைன்னா எனக்கு பிள்ளைங்களும் நாங்களும் அங்கே போயிருப்போம், அவர் வேலை செய்கிற இடத்துல சேர்ந்து வேலை பார்த்துருக்கலாம். வாய்ப்புகள் இப்பயும் உண்டு. அவங்க சேர்மன் இப்பயும் கூப்பிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் என்ன பார்க்குறேன்னாக்கா, இப்போ நான் ஓடி பிழைக்கிறது ஒரு விதம், ஏர்ன் பண்ணுறது ஓகே. அந்த ஏர்ன் பண்ணுறதை திருப்பி நான் ரிட்டர்ன் கொண்டு ஆஸ்பத்திரியில தான் கொண்டு விடணும் பாருங்க. இப்ப கேன் வாட்டரை குடிச்சு ஆரோ வாட்டருங்கிறது நம்மளோட ஜாயின்ஸுக்கு, ஹெல்த்துக்கு எவ்வளவு நாளைக்கு மெயின்டைன் ஆக ஹெல்த்தை மெயின்டைன் பண்றது கஷ்டம் பாருங்க.
நல்லதில்லை.
நம்ம ஓடி உழைக்கணும்னு ஆசைப்படுறோம், வருமானத்தை தேடுறோம். அந்த வருமானத்தையும் திருப்பி கொண்டு எங்கேயோ ஒரு இடத்துல தான் கொட்டி அந்த நம்ம திருப்பி அந்த ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்றதுக்கு செலவழிக்க போறோம். அதை நான் முன்கூட நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு சுற்றி உள்ள இந்த இடத்த லிமிடெட் ஸ்பேஸ்ல எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஆண்டவர் புண்ணியத்தை நல்ல தண்ணி, பாறையில இருந்து உள்ள சுத்தமான வாட்டர், இதை இந்த இயற்கையை பயன்படுத்தி நம்ம வீட்டை சுற்றி நம்ம வளர்த்து இங்க இருக்கிற லிமிடெட் ஸ்பேஸ்ல சந்தோஷமா நிறைவா. இப்ப நான் எப்படிதான் சம்பாதிச்சாலும் ஒரு 10-15,000 ஒரு மாசத்துல இங்க இந்த லொக்காலிட்டில ஏற்கனவே I was working, நான் ஆக்சுவலா டீச் பண்ணியிருந்தேன் ஸ்கூல்ல வேலை பார்த்தேன். எனக்கு ரெண்டாவது பிள்ளை பிறந்த சமயம் தான் வேலையை விட்டேன். அதுக்கு முன்னாடி நாமக்கல்ல ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சம்பளத்தோட வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்ப எங்க ஊரோட ஒத்து வரணும் எதுக்குன்னா, இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இடத்த வீட்டை சுத்தி நமக்கு ஒண்ணும் இல்லையே, இனி நம்ம ஓடி பழச்சிட்டு வரும்போதும் நம்ம இடம் வறண்டுல கிடக்கும். இப்ப நான் வித்து போட்டு வளர்த்ததாக்கும் சக்கை மாங்காய் தேங்காய்லாம் எனக்கு பிள்ளைங்க இப்ப சாப்பிட்றாங்க இந்த 10 வருஷத்துல. இதை இப்படியே மானாவாரியை விட்டுட்டு எனக்கு இருக்கிற நீரை வேற ஆள் பயன்படுத்தணும்னு விட்டுட்டு நான் போய் அங்க சம்பாதிக்க போக திருப்பி இது எத்தனை வருஷம் ஆகும் நான் மெயின்டைன் பண்ணி கிடைக்குமா? எல்லாம் காசு கொடுத்தா வாங்கலாம் கடையில நான். ஆனா என் வீட்டுல நான் வளர்க்குற மாதிரி உரம் இல்லாம சுத்தமான பொருள் எவ்வளவு காசு கொடுத்தாலும் எனக்கு வெளியில கிடைக்கிறது கஷ்டமா. அதனால மெயின்டைன் பண்றது ஒரு பிக் அசட் ஆக்சுவலா. இது நமக்கு ஒரு சின்ன மரம் இருந்தாலுமே அதுல இருந்து வர்றதை நம்ம சாப்பிடும்போது 10,000 ரூபாய் நம்ம ஆஸ்பத்திரியில செலவு பண்றது மிச்சமாகுது நமக்கு. அப்ப நான் அத்தனை லட்சங்கள் சம்பாதிக்கிறதுக்கு இங்க ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணி அந்த லட்சங்களை நான் சேமிக்கிறேன் இதில், அப்படி நான் பார்க்குறேன் மேம்.
வேலை செய்து அதில் கிடைக்கக்கூடிய காசை விட நமக்கு வந்து மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம் மேம்.
அதனால கூட நீங்க வந்து வேலையை விட்டுக்கிட்டு இந்த இயற்கையோட அந்த இயற்கை சூழலை வாழணும், அது மட்டும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய மெயின் கான்செப்டா இருக்கு.
ஆமாம்
அதனால தான் உங்க ஹஸ்பண்ட் வேலை பார்த்த அந்த இடத்துல கூட நீங்க ஷிஃப்ட் ஆகாம இந்த இடத்துல இருந்து இதுல என்ன மாதிரியான விவசாயங்களை பண்ண முடியும், எப்படி நம்ம வந்து இயற்கையோடு வாழ முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சரி மேம், நீங்க வந்து கோழி ஆடு இதெல்லாம் வளர்த்துட்டு இருக்கீங்க. இதுல வந்து உங்களுக்கு ஒரு வருமான வாய்ப்புக்கு வழி இருக்குதா எப்படி?
ஆமாம் மேம், கண்டிப்பாக வருமானம் ஒரு விதம் நமக்கு வேணும். அது இதில் என்னன்னாக்கா ஆடு வளர்க்கும் போது எனக்கு நான் சிலப்போ ஆசைப்படுறது உண்டு, ஒரு குட்டி போதும் அப்படின்னு. ஏன்னா ஒரு குட்டி போட்டால் அந்த குட்டிக்கு கொஞ்ச நாள் அது பால் கொடுக்கும், அடுத்து கொஞ்ச நாள் நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த ஆட்டு பால் எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாமே அப்படிங்கிற மெயின் கான்செப்ட்லையாக நான் எதிர்பார்க்கறது உண்டு. இந்த தடவை 2 குட்டி போட்டுச்சு. நான் நினச்சேன் ஒரு குட்டி தான் கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் 2 குட்டி, ஒரு ஆணும் பெண்ணும் உண்டு. இப்போ இது எப்படின்னா வளர்த்து கொண்டு வந்தாச்சு.
அதை நல்லா வளர்த்து கொண்டு வந்துட்டீங்க. ஆ.
ஓரளவுக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சு, ஓரளவுக்கு வளர்ந்தாச்சு, ஹைட் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அதுங்களுக்கு அப்பப்போ எனக்கு பிள்ளைங்களுக்கும் அதுலேருந்து ஆட்டுப்பால் எடுத்து காப்பி போட்டு கொடுப்பேன். நாட்டு சர்க்கரை தான் அதிகம் பயன்படுத்துவேன். நம்ம என்னதான் ப்ரீச்சிங் பண்ணாலும் நம்மளோட இயற்கை, நம்ம ஆரோக்கியத்தை நம்ம மெயின்டைன் பண்ணால் தான் மற்றவங்களுக்கு சொல்றது உண்மையாக இருக்கும். நமக்கு கோகோனட் ஆயில் தான் பிள்ளைங்களுக்கு அதிகம் கொடுக்கறது, வீட்லையும் பயன்படுத்துறது. இப்படிங்கும்போது இந்த ஆடு ஒரு வருஷத்துல எப்படியும் ஒரு நல்லா பார்த்து எடுத்தால் 2 தடவை குட்டி போடும் மேம். 2 தடவை குட்டி போடும்போது ஒரு தடவை ஒரு குட்டினாலுமே ஒரு 10,000க்கு விற்கும் நமக்கு. அப்போ இப்போ 2 குட்டிங்கும் போது நம்ம பார்த்து எடுக்கிறதுல இந்த புளியை முத்து, இந்த புளி நமக்கு வீட்டில் இருக்கு ஏற்கனவே, அந்த புளியை விற்றும் பிறகு புளியை முத்தை லைட்டாக வறுத்து அதை வேக வச்சு ஆட்டுக்கு உணவு.
ஆடுகளுக்கு உணவா போடுறீங்க.
ஆமாம், ஆட்டுக்கு உணவு. அதில் உள்ள தண்ணியை வேக வச்ச தண்ணி எடுத்து தவிடு கலந்து கொடுத்தா கோழிக்கு உணவு. அது வேக வச்ச தண்ணியெல்லாம் எனர்ஜி தான், இயற்கையாக உள்ளது. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது புளிய முத்தெல்லாம் வறுத்து நம்மளும் சாப்பிடுவோம்.
ஆமா, ஆமா.
இப்போ எனக்கு பிள்ளைங்களுக்கு அப்பப்போ கொடுத்து பழக்கிறது உண்டு. அப்போ அந்த காலத்தில் சாப்பிட்டு நம்ம சாப்பிடும்போது வாயில அந்த மனம் வரும் பார்த்தீங்களா, ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு.
ம். ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் இயற்கையோட பிள்ளைங்களை ரசிச்சு ருசிச்சு வளர்க்குறது ஒரு விதம் தானே. அப்போ நம்ம போன பிறகு அட்லீஸ்ட் இயற்கை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் அவங்களோட பிளட்ல நமக்கு கிடைச்ச அந்த இயற்கையோட சந்தோஷம் நம்ம பிள்ளைங்களுக்கும் கிடைக்கட்டுமேங்கிற ஒரு ஆதங்கத்திலேயாக்க நான் இப்படி மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது.
அதாவது நீங்க வந்து இப்ப பண்றத உங்க பிள்ளைங்க பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் நீ ஃபியூச்சர்ல வந்து நம்மளும் இதே போல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்ல.
கண்டிப்பா.
ஏன்னா பிள்ளைங்களுக்கு நம்ம இப்ப என்ன கொடுக்குறோமோ அதை தான் ரிட்டர்ன்ஸா பின்னாடி வரும்.
ஆமாம்,
அதனால நம்ம வளர்க்குற முறையும் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த மெத்தட்ஸும் தான் நம்ம வந்து பிள்ளைங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு பேரண்டும் ஒரு ஒரு பெண்களும் இப்படி வந்து அவங்களுடைய குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அந்த இனி வரக்கூடிய அடுத்த ஜெனரேஷன் வந்து நல்லா வாழும். இன்னொன்னு அவங்களும் நம்ம இயற்கையை அழிக்காம அதை இன்னுமே வளப்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையிலேயே உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. கண்டிப்பா அது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
நன்றி மேம்.
இதுவரை விவசாயத்தில் பெண்கள்- நேர்முகம் கேட்டீர்கள். பங்கேற்றவர் வேங்கோடு எஸ் ஜெயராணி அவர்கள். உடன் உரையாடியவர் ரத்தி அருண்குமார்.